முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கருமுகில் போல் என துவங்கும் திருவாமாத்தூர் திருப்புகழ் பாடலை கேட்க இருக்கிறோம். அம்பிகையை மிக அழகாக ஹரி திருமால் சக்கராயுதன் அவன் இளையாள் முத்தார் நகை அழகுடையாள் மெய்ப்பால் உமை என்று வர்ணித்திருக்கிறார். மெய்ப்பால் என்றால் சிவனுடைய ஒரு பகுதி என்று பொருள் கொண்டு பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் திருவாமாத்தூர் தல சிறப்பையும் நோக்குவோம். முருகாசரணம்.
கருமுகில் போல் மட்டாகிய அழகிகள் தேனில் பாகொடு கனி அமுதூரி தேறிய மொழி மாதர். கருமுகில் போல் மட்டாகிய அழகிகள் தேனில் பாகொடு கனி அமுதூரி தேறிய மொழி மாதர். கலவிகள் நேர் ஒப்பாவிகள் மதனிகள் காம குரோதிகள் கனதன பாரகாரிகள் செயலோடே. கலவிகள் நேர் ஒப்பாவிகள் மதனிகள் காம குரோதிகள் கனதன பாரகாரிகள் செயலோடே. ஒரு கயல் வாழை தாவிய விழியின சூறை காரிகள் பொருள் அளவாசை பாடிகள் புவி மீதே. ஒரு கயல் வாழை தாவிய விழியின சூறை காரிகள் பொருள் அளவாசை பாடிகள் புவி மீதே. பொதுவிகள் போக பாவிகள் வசம் அழிவேனுக்கோர் அருள் புரிவது தான் எப்போதது புகழ்வாயே. பொதுவிகள் போக பாவிகள் வசம் அழிவேனுக்கோர் அருள் புரிவது தான் எப்போதது புகழ்வாயே. தரு அடு தீர சூரர்கள் அவர் கிளை மாள தூளெழ சமநிலை ஏற பாரோடு கொடி வீழ. தரு அடு தீர சூரர்கள் அவர் கிளை மாள தூளெழ சமநிலை ஏற பாரோடு கொடி வீழ. தனதன தான தானன என இசை பாடி பேய் பல தசையுணவேல் விட்டேவிய தனி வீரா. தனதன தான தானன என இசை பாடி பேய் பல தசையுணவேல் விட்டேவிய தனி வீரா.
திருமால் சக்ராயுதன் அவன் இளையாள் முத்தார் நகை அழகுடையாள் மெய்ப்பாலுமை அருள்பாலா. ஹரி திருமால் சக்ராயுதன் அவன் இளையாள் முத்தார் நகை அழகுடையாள் மெய்ப்பால் உமை அருள்பாலா. அறவொடு பூளைத்தார் மதி அருகொடு வேணி சூடிய அழகர் மாதைக்கே உரை பெருமாளே. அறவொடு பூளைத்தார் மதி அருகொடு வேணி சூடிய அழகர் மாதைக்கே உரை பெருமாளே.
கருமுகில் போல் மட்டாகிய அழகிகள் தேனில் பாகொடு கனி அமுது ஊறி தேறிய மொழி மாதர் கலவிகள் நேர் ஒப்பாகிகள் மதனிகள் காமக்ரோதிகள் கனதனபாரக்காரிகள் செயலோடே பொரு கயல் வாழை தாவிய விழியினர் சூறைக்காரிகள் பொருள் அளவு ஆசைப்பாடிகள் புவிமீதே பொதுவிகள் போகப் பாவிகள் வசம் அழிவேனுக்கு. பூமியில் பொதுமாதர் என பெறுபவர் ஆகிய இவர்களிடத்திலே சுய புத்தி இழந்து சிக்கிக்கொண்டு எனக்கு ஓர் அருள் புரிவதுதான் எப்பொழுது அது புகழ்வாயே. ஒப்பற்ற உனது அருளை புரியும் நாள் எப்பொழுதோ அதை சொல்லி அருளுக. தரு அடு தீர சூரர்கள் அவர் கிளை மாள தூளெழ. பொன் உலகில் கற்பக விருட்சங்கள் அழித்த சூர பத்மாதியர் அவர்களின் சுற்றத்தார் மாண்டு பொடியாக, அந்த மாதிரி மீண்டும் நிகழாதபடி கற்பகத்தோப்புக்குள் ஒரு ஈ கூட நுழையாதபடி காவல் ஏற்பாடு செய்கிறார். கைத்தலத்து ஈ குப்பார்த்து நுழையாத கற்பகத்தோப்பு காத்த பெருமாளே என்பார் ஒரு பாடலிலே. சமநிலை ஏற பாரோடு கொடி வீழ, யமனுடைய கொலை தொழில் யுத்த பூமியில் பெருகி வளர, கழுகுகள் காக்கைகள் திரண்டு வர, தனதனதான தானன என இசை பாடி பேய் தல தசை உண, தனதன தான தானன என ஒலி எழுப்பி பேய்கள் அரக்கர்களின் மாமிசங்களை சாப்பிட, வேல் விட்டு ஏவிய தனி வீரா வேலாயுதத்தை செலுத்தின ஒப்பற்ற தனிப்பெரும் வீரனே. ஹரி திருமால் சக்கராயுதன் அவன் இளையாள். ஹரி திருமால் சக்கரபாணி எனப்படும் மகாவிஷ்ணுவின் தங்கை. முத்தார் நகை அழகுடையாள் முத்தாம்பிகை என பெயருள்ள அழகி. முக்தை வென்ற முறுவலால் உமை மெய்பால் உமை அருள்பாலா. சிவனாரது உடலிலே ஒரு பாதியில் உள்ள உமாதேவி அருளச் செய்த குழந்தையே. அறவோடு பூளை தார்மதி அருகோடு வேணிச் சூடிய அழகர். பாம்பையும் பூளை புஷ்ப மாலைகளையும் பிறைச்சந்திரனையும் அருகம்புல் மாலைகளையும் சடையில் தரித்துள்ள அழகருடைய ஆமாத்தூர் அழகனே சிந்தியாதவர் தீவினையாளர்களே என்பார். தென்மாதைக்கே ஒரே பெருமாளே, அழகிய திருமாமாத்தூர் பெருமாளே, ஒப்பற்ற உனது அருளை புரியும் நாள் எப்பொழுதோ அதை சொல்லி அருள்க.
முருகாசரணம் திருப்புகழ் பாடலை கேட்டோம். திருவாமாத்தூர் அபிராமேஸ்வர் கோயில் பற்றி பார்ப்போம். நடுநாட்டில் உள்ள இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவாரர் பாடப்பட்ட ஸ்தலங்களில் இருபத்தி ஓராவது சிவஸ்தலமாகும். இறைவர் அபிராமேஸ்வரர், அழகியநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரையே ஆமாத்தூர் அம்மான் என்று பாடி பரவுகிறார் திருஞான சம்பந்தர். ராமனும் வழிபாடு செய்யும் ஈசன் என்று அப்பர் பாடியிருக்கிறார். இக்கோவிலில் மூலவர் ஸ்வயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். தாயார் ஸ்ரீ முத்தாம்பிகை, ஸ்ரீ அழகிய நாயகி. தீர்த்தங்கள் அம்பலம் பூம்பொய்கை தொட்டி, தண்ட தீர்த்தம் கிணறு, பம்பை கடம்பா நதி. மூலவர் உச்சியில் கொழும்பு போன்ற தோற்றம் இருக்கிறது. சுயம்பு மூர்த்தியான சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் முத்தாம்பிகை அம்மன் மேற்கு நோக்கியும் இருக்கிறார்கள். எதிரெதிர் சன்னதிகளில் அமைந்துள்ள சிவன் மற்றும் பார்வதியின் சன்னதிகளுக்கு இடையிலே சுவரில் ஒரு சிறிய துளை இருக்கிறது. இதன் மூலம் தெய்வங்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கின்றார்கள். அம்மன் சன்னதியில் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரம் நிறுவியுள்ளார் என்று அறியப்படுகிறது. சிவன் கோவிலில் ஏழு நிலைகள் கொண்ட பிரதான கோபுரம் ராஜகோபுரம் இரண்டு தாழ்வார்களுடன் இருக்கிறது. அம்மன் கோவிலில் ஐந்து நிலைகள் கொண்ட பிரதான கோபுரம் ஒரே நடைபாதையுடன் இருக்கிறது. வண்ணச்சரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள் இத்தலத்திலே வசித்து வந்தார். பழங்காலத்தில் இந்த இடம் வன்னி மரங்களால் அடர்ந்திருந்தது. இந்த ஊருக்கு ஆமாத்தூர் என்று பெயர் வந்ததற்கு காரணமே பசுதான். முன்னொரு காலத்தில் பசுக்கள் எல்லாம் கொம்புகள் இல்லாமல் படைக்கப்பட்டிருந்தனவாம். தெய்வ பசுவாகிய காமதேனுவும் மற்ற பசு கூட்டங்களும் தங்களை அழிக்க வரும் சிங்கம், புலி முதலிய மிருகங்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள கொம்புகள் வேண்டும் என்று நந்திதேவரிடம் முறையிட்டனவாம். அதற்கு நந்திய பெருமான் பம்பை நதிக்கரையிலே உள்ள வன்னிவனத்தில் சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அபிராமேஸ்வரரை வணங்கி வழிபடும்படி கூறினாராம். சிவன் பக்தியால் மகிழ்ந்து அவர்களுக்கு கொம்புகளை வழங்கினார். பசுக்கள் இத்தலத்திலே கொம்புகளை பெற்றதால் திரு ஆமாத்தூர், திருவாமாத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காரணத்திற்காக இந்த இடம் பசுக்களின் பெற்றோர் வீடு என்று போற்றப்பெறுகிறது. பசுவின் குழம்புகளை பிடித்தபடி லிங்கத்தின் உருவம் அமைந்திருக்கிறது. மற்றொரு புராணத்தின்படி அம்பாளின் உருவம் பாம்பின் வாலுடன் உதிக்கிறது. இந்த புராணங்களின்படி சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, பார்வதி தேவி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி உட்பட்ட அனைத்து கடவுள்களும் மற்றும் அனைத்து தேவர்களும் பசுவின் உடலில் வசிக்கிறார்கள். தெய்வீக பசுவான காமதேனு மற்ற பசுக்களுடன் சேர்ந்து இங்குள்ள முக்கிய தெய்வத்தை லிங்கத்தின் மீது பால் ஊற்றி வழிபட்டதாக கூறப்படுகிறது. பசுவின் குழம்பும் பால் ஊற்றியதால் ஏற்பட்ட சிற்றோடைகளும் லிங்கத்தின் மீது தென்படுகின்றன. முத்தாம்பிகை அம்மன் கோயிலில் உள்ளே திருவட்டப்பாறை என்று ஒரு தலம் இருக்கிறது.
திருவட்டப்பாறையில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவலிங்கம் இருக்கிறது. தென்மேற்கு மூலையில் ஒரு சிறிய மண்டபம், சத்திய பலகை, அதாவது வாக்குறுதி அளிக்கும் இடம் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. புராணத்தின்படி இந்த இடத்தில் அமர்ந்து ராமன் ஹனுமாருடன் சேர்ந்து ராவணனை போரிட்டுக் கொல்ல சுக்ரீவனுடன் கூட்டணியில் சேர்ந்தார். ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பாவங்களை போக்க ராமர் இங்கு சிவனை வழிபட்டார். இந்த கோவிலின் உள்ளே ராமரால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படும் தண்ட தீர்த்தம் என்ற கிணறு இருக்கிறது. ஸ்ரீராமர் இங்கு சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுவதால் இறைவனுக்கு ஸ்ரீ அபிராமேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. இன்றும் சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்கள் திருவட்டப்பாறையில் உள்ள சத்திய பலகைக்கு வந்து தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று உறுதிமொழி எடுக்கிறார்கள். இத்தலத்திற்கு யாராவது பொய் சத்தியம் செய்தால் அவர்கள் தேவியால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது பலமாக நம்பப்படுகிறது. ஒருமுறை இத்தலத்தில் ஒருவன் தன் தம்பியை ஏமாற்றி பொய் வாக்கு அளித்ததால் அவனை பாம்பு கடித்து தண்டித்ததாக புராணம் கூறுகிறது. இந்த நிகழ்வை கூறும் வகையிலே பாம்பின் வால் பகுதி தேவியின் மார்பை அலங்கரிக்கிறது. இதை அபிஷேகத்தின் பொழுது காணலாம். ஒரு முறை பிருங்கி முனிவர் சிவபெருமானை வழிபட கைலாசத்திற்கு சென்றதாகவும் இறைவன் பார்வதி தேவியுடன் இருப்பதை கண்டதாகவும் நம்பப்படுகிறது. முனிவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். அவர் வேறு யாரையும் வணங்க மறுத்தார். எனவே அவர் ஒரு ஈ வடிவம் எடுத்து சிவனை சுற்றி வந்தார். முனிவர் தன்னை புறக்கணித்தது அறிந்த பார்வதி தேவி அவரை சபித்தாள். அவளது சாபம் முனிவரை மரமாக மாற்றியது. முனிவர் தன் தவத்தை உணர்ந்து இருவரையும் வணங்கி மன்னிப்பு கோரினார். இக்கோவிலில் தவம் செய்து பாவ மன்னிப்பு பெற்றதாக ஐதீகம். இந்த கோவிலின் புனித மரமான வன்னி மரம் பார்வதி தேவியின் சாபத்தால் பிருங்கி முனிவர் மரமாக மாறியதை குறிக்கிறது. முருகப்பெருமான் இங்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டதாகவும் சூரபத்மனுடன் போரிடுவதற்கு முன் ஈட்டி போன்ற ஒரு ஆயுதத்தை பெற்றதாகவும் நம்பப்படுகிறது. இக்கோவிலின் தொடர்புடைய மற்றொரு புராண கதை இளம் சூர்யா மற்றும் முடு சூர்யா. இளம் என்றால் இளைய மற்றும் முது என்றால் தமிழில் மூத்தவர். அவர்களில் ஒருவர் பார்வையற்றவர், மற்றவர் முடமானவர். சிவபெருமானின் மகிமையை பாடிக்கொண்டு ஒரு ஊருக்கு பயணம் செய்தனர். திருவாமாத்தூர் கலம்பகம் என்று இக்கோவிலின் திருவுருளை பற்றி பாடும் பொழுது ஒரு சிறு தவறு. இக்கோயிலில் பம்பை நதியின் கிழக்கு பக்கத்தில் இருந்தாலும் மேற்கு பகுதியில் உள்ளது என்றார்களாம். கோவிலில் கூடியிருந்த சிலர் அவர்களை கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். இறைவன் அவர்களை காப்பாற்றி பலத்த மழையை உண்டாக்கினார். பலத்த மழை பெய்ததால் ஒரே இரவில் நதி அதன் போக்கை மாற்றியது. மறுநாள் மக்கள் கோயிலில் மீண்டு கூடிய பொழுது கவிஞர்கள் தங்கள் வசனங்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை. கோவில் இப்பொழுது ஆற்றின் மேற்கு பகுதியிலே இருக்கிறது. சிவன் மற்றும் பார்வதி தேவி சன்னதிகளை தவிர சித்தி விநாயகர், முருகர், சிவபூஜை விநாயகர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை, பிக்ஷாண்டவர், சகசரலிங்கம், ராமர், சப்த மாதாக்கள், நவகிரகங்கள் ஆகியவற்றை காணலாம். தாழ்வாரத்தில் பிரதான லிங்கமாக ஸ்ரீ அபிராமேஸ்வரர், ஈசான்ய லிங்கேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அருணாச்சலேஸ்வரர், குபேரலிங்கம், வாயுலிங்கம், அனுமன் லிங்கம் மற்றும் சட்டநாதர் ஆகிய எட்டு லிங்கங்கள் அஷ்டலிங்கங்களாக இருக்கின்றன. மூர்த்தி, ஸ்தலம் மற்றும் தீர்த்தம், இறைவனின் மகிமை, பூமியின் புனிதம் மற்றும் புனிதமான கோவில் குளம் ஆகிய மூன்று முக்கிய பண்புகளுக்காக இந்த கோவில் குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. ஒரு கல்லில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், மற்றொரு கல்லில் சிவபூஜை விநாயகர், மற்றொரு கல்லில் ராமர், சீதை மற்றும் ஹனுமான் ஆகியோரின் அழகிய சிலைகள் இருக்கின்றன. ஒரு குழிக்குள் நந்தி சிலை வைக்கப்பட்டுள்ளது. மழை பெய்யும் என்ற நம்பிக்கையில் வறட்சி காலங்களில் இக்குழியில் தண்ணீர் நிரம்புகிறது. தம்பதிகள் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுவது திருமண கருத்து வேறுபாடு நீங்கி உறவு முறை மேம்படும் என்ற நம்பிக்கையிலே மக்கள் தங்கள் திருமண முயற்சிகளில் உள்ள தடைகள் விலக முத்தாம்பிகை தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். சந்தான பிராப்தி, குழந்தை வரம் வேண்டுவோர் இங்குள்ள தேவியை வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த கோயிலுக்கு இரண்டு பிராகாரங்கள் இருக்கின்றன. முதல் பிராகாரத்தில் வடகிழக்கு மூலையில் இந்த கோவிலை கட்டிய அச்சுத தேவராயனுக்கு சிலை இருக்கிறது. இரண்டாவது பிராகாரத்தில் விநாயகர், ராமர், காசி விஸ்வநாதர், சுப்பிரமணியர் எல்லாம் தனித்தனி சன்னதிகளிலே இருக்கிறார்கள். முருகாசரணம்.